நட்ட நடு ராத்திரியில மொட்டு போல பூத்தாரே மாட்டு கொட்டகையில் உதித்தார் நம்ம ஏ Yeah நட்டனடு நடு ராத்திரையில் கொட்டும் பணி சாரலிலே மொட்டு போல பூ தாரு சாமி மாட்டு கொட்டகையில் உதித்தாரு இயேசு சாமி நட்ட நடு கொட்டும் பணி சாரலில் இயேசு சாமி மாட்டு கொட்ட உதித்தாரே உதித்தாரு இயேசு சாமி மெட்டு கட்டி பாடுவோம் கை தட்டி ஆடுவோம் மெட்டு கட்டி பாடுவோம் கை தட்டி ஆடுவோம் கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் சாமி நம்ம இஷ்டம் போல வாழவர் பார்வொன்று கூடி நட்ட நடு ராத்திரியில் கொட்டு பணி சாரலில் மொட்டு போல பூத்தாரு சாமி மாட்டு கொட்டகையில் கையில் உதித்தாரு இயேசு சாமி ஏழைகளை நேசிக்க ஏழையாக வந்த சாமி நம்ம சாமி நம்ம ஏசு சாமி எல்லோருக்கும் வாழ்வுதர மனுஷனாக வந்த சாமி நம்ம சாமி நம்ம ஏசு சாமி ஏழைகளை நேசிக்க ஏழையாக வந்த சாமி நம்ம சாமி நம்ம சாமி எல்லோருக்கும் வாழ்வுதர மனுஷனாக வந்த சாமி நம்ம சாமி நம்ம ஏசு சாமி நீதி நேர்மை அன்பு கொண்ட இரையாட்சியை மண்ணில் படுத்திடவே வாழ வந்தார் சாமி நீதி இயேசுசாமி அன்பு கொண்ட இரையாட்சியை மண்ணில் படுத்திடவே வாழ வந்தார் சாமி காலம் பந்திடும் நேரம் வந்திடும் நல்ல காலம் பிறந்திடும் நேரம் பிறந்திடும் அன்பு ஆண்டவரின் ஆசி கிடைச்சிடும் நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பணி சாரலிலே முட்டு போல உதித்தாரு இயேசு சாமி மாட்டு கொட்ட உதித்தாரு இயேசு சாமி

பாலைவன பூமியையே பசுமையாக்க வந்த சாமி நம்ம சாமி நம்ம சாமி பசிச்ச வயத்துக்கு இங்கு உணவாக வந்த சாமி நம்ம சாமி நம்ம ஏசு சாமி பாலைவன பூமியையே பசுமையாக்க வந்த சாமி நம்ம சாமி நம்ம சாமி பசிச்ச வயித்துக்கு இங்கு உணவாக வந்த சாமி நம்ம சாமி நம்ம சாமி வறுமை இல்லாத உலகத்தையே மண்ணில் உருவாக்க உருவெடுத்தார் இயேசு சாமி வறுமை ஏழ்மை இல்லாத உலகத்தையே மண்ணில் உருவாக்க உருவெடுத்தார் இயேசு சாமி வருத்தம் பறந்திடும் கவலை நீங்கிடும் நம்ம வருத்தம் பறந்திடும் கவலை நீங்கிடும் மகிழ்ச்சி என்று நம் வாழ்வில் வந்து தங்கிடும் நட்ட நடு ராத்திரையில் கொட்டு பணி சாரலில்லை மொட்டு போல புதித்தாரு இயேசு சாமி மாட்டு கொட்டகையில் உதித்தாரு இயேசு சாமி நட்ட நடு ரா கொட்டு பனி சாரலில்லை மொட்டு போல பூத்தாரு இயேசு சாமி மாட்டு கொட்ட கையில் உதித்தாரே இயேசு சாமி வெட்டு கட்டி பாடுவோம் கை தட்டி ஆடுவோம் வெட்டு கட்டி பாடுவோம் கை தட்டி ஆடுவோம் கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி நம்ம இஷ்டம் போல வைப்பார் ஒன்று கூடி கஷ்டமெல்லாம் போய்கிடுவார் இயேசு சாமி நம்மை இஷ்டம் போல வைப்பார் ஒன்று கூடி நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பணி சாரலிலே மொட்டு போல பூத்தாரு இயேசு சாமி மாட்டு கொட்டகையில் கையில் உதித்தாரு இயேசு சாமி